Namadhu Mannvasam இதழில் மருத்துவ கட்டுரைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இதனால் நோய் சார்ந்த சந்தேகங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. சுகாதார பணியாளராகிய நான் இதை பற்றி மக்களிடம் பேசுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் வளரிளம் பெண்கள் குழு கூட்டம் நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் எவ்விதமான நோய் பரவுகிறது, அதை எப்படி தடுக்கலாம் என்று இதழில் உள்ளவற்றையே அஜெண்டாவாக வைத்து அன்றைய கூட்டத்தில் பேசுவோம். மற்றும் இதில் வரும் பாரம்பரியம் பகுதியும் பலருக்கு பிடித்தது என Namadhu Mannvasam குறித்து தனது அனுபவங்களை பகிர்கிறார் என் லதா ஐயனார் அவர்கள். அவர் library training, early childhood care and education படிப்பில் டிப்ளமோ பெற்றவர். ராஜக்கால்பட்டி கிராமத்தில் சாய்பாபா களஞ்சியத்தில் உறுப்பினராக சேர்ந்து பின் சாணார்பட்டி வட்டார களஞ்சியத்தில் சுகாதார பணியாளராக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். ஐந்து பஞ்சாயத்துகளில் நாற்பத்தி ஓரு வளரிளம் பெண்களுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் கடந்த ஏழு ஆண்டுகளாக நமது மண்வாசத்தின் வாசகராம். நமது மண்வாசத்தின் தீவிர வாசகரான அவர் நமது மண்வாசத்தில் தமக்கு பிடித்ததை பற்றியும் படித்ததிலிருந்து அவர் என்ன கற்றுக்கொண்டார் என்பதை பற்றியும் இம்மாத இதழில் கட்டுரை எழுதியுள்ளார். Namadhu Mannvasam இதழில் சுற்றுச்சூழல் தொடர்பாக வரும் கட்டுரைகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவை. கட்டுரையின் மூலமாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் இன்றியமையாமையை நன்கு உணர முடிந்தது. அதனால் களஞ்சிய கூட்டத்தில் மரம் நடுதலின் அவசியத்தையும் புவி வெப்பமடைதலை தவிர்க்க அவை ஆற்றும் அரிய வினைகளை பற்றி எடுத்துரைத்தேன். என்னால் ஈர்க்கப்பட்ட வளரிளம் பெண்கள் தாங்களும் இப்பணியை இன்றளவும் செய்து வருகின்றனர் என மகிழ்ச்சியுடன் பதிவிடுகின்றார். தனது மாற்றத்துக்கும் அதன் மூலமாக சமூக மாற்றத்துக்கும் Namadhu Mannvasam இதழ் எந்த வகையில் துணை நின்று வருகிறது என நெகிழ்வுடன் பகிர்ந்திருக்கின்றார் லதா ஐயனார் அவர்கள். Namadhu Mannvasam இதழ் வாசிப்பின் மூலம் நீங்களும் உங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வாருங்கள்.